தன்னுடைய மனைவியை குத்தி கொலை செய்த ஒரு ஈழத்தமிழருக்கு இருபத்தெட்டு வருடங்கள் சிறை தண்டனை வழங்கப்பட்டிருக்கிறது பிரித்தானியாவில். இப்படியான ஒரு கொடூரமான சம்பவம் ஒன்று லிவர்பூல் நகரத்தில் பதிவாகி இருக்கிறது. எனவே அந்த சம்பவத்தில் என்ன நடந்தது என்பது சம்பந்தமாகத்தான் விரிவாக விளக்கமாக இந்த காணொலியில் பார்க்க இருக்கின்றோம். தமிழடியான் வேர்ல்டு யூடியூப் சேனலுக்கு உங்கள் அனைவரையும் வருக வருகவென அன்புடன் வரவேற்கின்றேன். வாருங்கள், காணொலிக்குள் போகலாம். பொதுவாக பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கே லண்டனில் ஒவ்வொரு நாளுமே கத்தி குத்து சம்பவம் நடக்கும், ஒவ்வொரு நாளுமே நடக்கும். ஆரம்ப நாட்களில் வந்து செய்திகளை நான் தொடர்ச்சியாக சொல்லிக்கொண்டே வந்து நான் அங்கே கத்தி குத்து இங்கே கத்தி குத்துன்னு சொல்லி பிறகு அதை விட்டுட்டேன். ஏன்னு சொன்னால் அது போரிங் ஆயிட்டுது. ஒவ்வொரு நாளும் தான் கத்தி குத்து, சொன்னான்னு சொல்லாட்டி என்ன தொடர்ந்து நடந்துதான் இருக்கும். ஒவ்வொரு நாளும் சாவுகள் விழுந்துதான் இருக்கும் இங்கே லண்டனில். ஏன்னு சொன்னால் இந்த பெரிய சிட்டிக்குள்ளே வந்து இதெல்லாத்தையும் வந்து கவனித்து கொண்டிருக்க முடியாது. எனவே அதை விட்டாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் கத்தி குத்து சம்பவம் எங்கடையாக்களுக்குள்ளேயே நடந்திருக்குது. அதுவும் ஒரு கணவர் வந்து தன்னுடைய மனைவியை வந்து குத்தி கொலை செய்து அதுக்கான விசாரணை நடந்து இப்போ அவருக்கு இருபத்தெட்டு வருடங்கள் சிறை தண்டனை வழங்கப்பட்டிருக்கிறது. இந்த வழக்கு விசாரணை எங்கே நடந்திருக்குன்னு சொன்னால் லிவர்பூலில் இருக்கக்கூடிய கிரவுன் கோர்ட்டில் நடந்திருக்கிறது. இந்த சம்பவம் தொடர்பாக விரிவாக விளக்கமாக பார்க்கலாம். கணவருடைய பேர் வந்து நிமலராஜா மதியாபரணம். நிமலராஜா மதியாபரணம், நாற்பத்தேழு வயசு அவருக்கு. மனைவியினுடைய பேர் வந்து நிலானி நிமலராஜா. நிலானி நிமலராஜா அவாக்கு வந்து நாற்பத்தி நாலு வயசு. இவர்களுக்கு வந்து மூன்று பொம்பளை பிள்ளைகள் இருக்கினம். அப்போ கணவனுக்கும் மனைவிக்கும் இடையில வந்து ஏற்கனவே குடும்பங்களுக்குள்ள பிரச்சனைகள் வர்றது நார்மல் தானே. அப்போ அந்த பிரச்சனை காரணமாக கொஞ்ச நாளைக்கு நீங்கள் பார்க்கக்கூடாது, மனைவியை வந்து பார்க்கக்கூடாதுன்னு சொல்லி போலீஸ் சொல்லியிருக்கும் போல இருக்கு ஆரம்பத்தில். அப்படி இருக்கும்போது ஒரு கட்டத்தில் வந்து இவர் அதையும் மீறி பிள்ளைகளை பார்க்க போயிருப்பார் போல இருக்கு. பிறகு வந்து போலீஸ் கடுமையாக சொல்லியிருக்குது, இல்லை இல்லை பார்க்கவே கூடாதுன்னு சொல்லி. இப்படியான சம்பவங்கள் இங்கே நடக்கிறது மிகவும் சர்வசாதாரணமானது, உங்கள் எல்லாருக்குமே தெரியும். கணவன் மனைவி இடையில வந்து ஏதாவது பிரச்சனை அடிபாடு இந்த மாதிரி வந்தால் போலீஸ் இப்படியான ஒரு தீர்வை தான் கொடுப்பினோம், பார்க்க போகணும், அந்த ஏரியாக்கே போகக்கூடாதுன்னு சொல்லி. அதுக்கு பிறகு கணவர் என்ன செய்யறாருன்னு சொன்னா வேறொரு இடத்துல போயிருக்கிறார், செஷயார் பகுதியில் போயிட்டு இருக்கிறார். மனைவி வந்து இங்கே தான் இருக்கிறார், லிவர்பூல்ல. எக்ஸாக்டா லிவர்பூல் இல்லை, உங்களுக்கு தெரியும் மெர்சிசைட்ன்றது ஒரு கவுண்டி, யூகேல இருக்கக்கூடிய ஒரு கவுண்டி. அங்கே வந்து அஞ்சு பாரோக்கள் இருக்குது. அதில் ஒன்று தான் பிரபலமானது தான் லிவர்பூல். இவையில் வந்து லிவர்பூல் பக்கத்தில் செப்டன் என்று சொல்லி இன்னும் ஒரு பாரோ உண்டு, அங்கே தான் இருந்திருக்கணும். அங்கே இருக்கக்கூடிய பூட்டில் என்று சொல்லப்படுற ஒரு சிறிய பகுதியில் அங்கே வந்து ஒரு கடை ஒன்று இருந்திருக்குது. அதாவது low cost food and wine என்ற பேரில் ஒரு கடை. அந்த கடைக்கு மேலே இருந்த அப்பார்ட்மெண்ட்ல தான் இவையில் வசிச்சிருக்கணும். அதாவது மனைவியும் மூன்று பொம்பளை பிள்ளைகளும் அந்த கடையில் வந்து இவ வேலை செய்திருக்கிறார். நிலானி வந்து வேலை செய்து வந்திருக்கிறார். இப்படியே போய்கொண்டிருக்கக்குள்ள அந்த மூன்று பொம்பளை பிள்ளைகளை வந்து கடைசி பிள்ளைக்கு வந்து சாமத்திய விடு வந்ததாம்.
அந்த சாமத்தியோட ஃபங்க்ஷனுக்கு வந்து அப்பாவை கூப்பிடலை என்றதான் இவருக்குரிய பிரதானமான கோபம். இவரை கூப்பிடாம அந்த சாமத்தியோடு நடந்திருக்குது. அது மட்டும் இல்லாமல் எந்த ஒரு ஃபங்க்ஷனுக்கும் கூப்பிடல. அப்பா வந்து கடந்த ஒரு ஒன்றரை வருஷமாக, கடைசியாக ஒரு ஒன்று ஒன்றரை வருஷமாக பிள்ளைகளை பார்க்க விடாமல் தாயார் மறைச்சிட்டா என்றதான் இவருக்கான கோபம். அதனால இவர் என்ன செய்கிறாருன்னு சொன்னா, ஒரு நாள் எப்படி என்று சொன்னா, போன வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு ஜூன் மாதம் இருபதாம் தேதி அன்றைக்கு ஒரு வெள்ளிக்கிழமை, அன்றைக்கு என்ன செய்கிறாருன்னு சொன்னால், அந்த கடைக்கு இவா வேலை செய்கிற கடைக்கு வந்து மாஸ்க் கொண்ட போட்டுக்கொண்டு போயிருக்கிறார். போயிட்டு கடைக்குள்ளே வந்து இப்போ கஸ்டமர்ஸ் மாதிரி நிற்கக்குள்ள தெரியாதானே, முகத்தை மறைச்சு கொண்டு நிற்கக்குள்ள, அப்போ அவள் வந்து டில்லில் நிற்கக்குள்ள அவாக்கும் தெரியாது தன் ஹஸ்பண்ட் தான் வந்துக்காருன்னு சொல்லி. இப்போ செல்ஃபுகளுக்கு பின்னாலே நிற்கலாம் தானே, அப்படி நின்று கொண்டிருக்கார். போகைக்குள்ளே வந்து நல்லா மது அருந்திட்டு தான் போயிருக்கிறார். கொலை செய்கிற நோக்கத்தோட தான் போயிருக்கார். போய் இன்றைக்கு எப்படியாவது கதை முடிக்கணும் அப்படி தான் போயிருக்கிறார். அப்புறம் விசாரணைகளில் வந்து அவர் சொன்னதை தான் சொல்கிறேன், அந்த ஒரு நோக்கத்தோட தான் போயிருக்கிறார். போயிட்டு கடையக்குள்ளே வந்து எல்லாம் கிரௌடெல்லாம் குறைஞ்சு ஒரு தரம் இல்லை என்று வந்தா பிறகு அவதானிச்சுட்டு ஓடி போயிட்டு குத்தி இருக்கிறார். கத்தியால் வந்து அறம்புறமாக குத்தி பதினாலு குத்துகள், எல்லாமே வந்து ஆழமான குத்துகளாம். பதினாலு தரம் கத்தியால குத்தி போட்டு நாலு தரம் கீறி இருக்கிறார் கத்தியால. அதுக்கு பிறகு இவர் என்ன செய்யறாருன்னு சொன்னா, கடையால வெளியால வந்து தன்னுடைய உயிரை வந்து தானே மாய்க்கிறதுக்காக ஏதோ ஒன்றை குடிச்சிருக்கிறார். ஏதோ ஒரு திரவத்தை குடிச்சிருக்கார், அது என்னன்னே தெரியாது. அதை குடிச்சு இவர் மயக்கம் அடைஞ்சு பிறகு இவர் ஹாஸ்பிட்டலில் அனுமதிக்கப்பட்டு கிட்டத்தட்ட பல வாரங்களாக இவர் ஒரு மயக்க நிலைமையில இருந்து ஹாஸ்பிட்டலில் இருந்தவர். அதுக்கிடையில வந்து அவ ஹாஸ்பிட்டலில் கொண்டு சேர்க்கப்பட்டு பின்னேரம் அஞ்சு அஞ்சுக்கு போலீஸுக்கு கால் வருது. ஏன்னு சொன்னால் நிறைய விட்னஸ், அது வந்து பரபரப்பான ஒரு தெருவாம், நிறைய பேர் பார்த்துருக்கிறோம். அப்போ போலீஸுக்கு கால் பண்ண பிறகு போலீஸ் அஞ்சு அஞ்சுக்கு வந்து உடனடியாக ஆம்புலன்ஸில் அவ ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு போகப்படுறா. ஆனால் சிகிச்சை பலன் இல்லாமல் அதுக்கிடையில வந்து அவ உயிரிழக்கிறா. இதுதான் அந்த அடிப்படை சம்பவம். அதுக்கு பிறகு இவர் நீண்ட காலம் ஹாஸ்பிட்டலில் இருந்து பிறகு நினைவெல்லாம் திரும்பி ஓ நார்மலாக வந்த பிறகு அதுக்கு பிறகு இவருக்கு எதிராக வழக்கு விசாரணைகள் எல்லாம் தொடர்ந்து பிறகு பார்த்தீங்கன்னு சொன்னால் லிவர்பூலில் இருக்கக்கூடிய கிரவுன் கோர்ட்டில் வெள்ளிக்கிழமை நேற்று இவருக்கான தீர்ப்பு வழங்கப்பட்டிருக்கிறது. இருபத்தெட்டு வருடங்கள் கடூழிய சிறை தண்டனை வழங்கப்பட்டிருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் இந்த தீர்ப்பை வழங்கிய நீதிபதி சொல்லியிருக்கார், இது வந்து நன்கு திட்டமிடப்பட்டு மிக மோசமாக நடத்தப்பட்ட கொடூரமாக நடத்தப்பட்ட ஒரு கொலை சம்பவம். எனவே கொலையாளியினுடைய நோக்கம் வந்து தன்னுடைய மனைவியை வந்து கொல்றதான். அதாவது தவறுதலாக குத்தி போட்டன், ஒரு கோபத்தில் குத்தி போட்டன், ஒரு வாக்குவாதம் நடந்து அந்த வாக்குவாதத்தின் முடிவில் குத்தி போட்டன், அப்படியெல்லாம் எதுவுமே இல்லை. அவர் கடைக்குள்ளே என்ற பண்ணைக்குள்ளே வந்து இன்டென்ஷனோட போயிருக்கிறார். குத்தி ஆளை கொலை செய்யணும்னு சொல்லி அந்த நோக்கத்தோட கடைக்குள்ளேயே போயிருக்கிறார். ஸோ இது வந்து மிக தீவிரமான ஒரு சம்பவம். எனவே இருபத்தெட்டு வருடங்கள் சிறை தண்டனை. இந்த சிறை தண்டனையை வந்து குறைக்கிறதுக்கோ அல்லது அவரை வந்து ஏதோ ஒரு காரணத்துக்காக விடுதலை செய்கிறதுக்கோ எந்த விதமான வேண்டுகோள்களும் வந்து ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது. இப்போ ஒரு பத்து பதினஞ்சு வருஷம் கழிச்சு ஏதோ ஒரு காரணத்துக்காக அவரை விடுதலை செய்யலாம்னு சொன்னா அந்த ரிக்வெஸ்டே வந்து அக்செப்ட் பண்ணப்பட மாட்டாது. அப்படி யாராவது வேண்டுகோள் வச்சாலும் அதை வந்து ஆய்வு செய்ய மாட்டோம் என்று சொல்லி கடுமையாகத்தான் இந்த தீர்ப்பு வந்து வழங்கப்பட்டிருக்கிறது. எனவே அவர் மினிமம் டேர்ம் இருபத்தெட்டு வருடங்கள் சிறைக்குள்ளேயே இருக்கணும். இப்போ வந்து அவருக்கு நாற்பத்தி ஏழு வயசு. எனவே இருபத்தெட்டு வருடங்கள் சிறை தண்டனை என்று சொன்னால் எழுபத்தஞ்சு வயசு வரைக்கும் அவர் சிறைக்குள்ளதான் இருக்கணும். எனவே அவர் சில வேளையில சிறையை விட்டு வெளியில வாரத்துக்கான வாய்ப்பே இல்லாமல் போகலாம் என்று சொல்லி அதையும் நீதிபதி சொல்லியிருக்கிறார்.
அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த வழக்கு விசாரணைகளை மேற்கொண்ட ஒரு புலனாய்வு அதிகாரி, டிசிஐ என்று சொல்றது தலைமை புலனாய்வு அதிகாரி, அவருடைய பேர் வந்து அலன் நட்டால். அவர் சொல்லியிருக்கார், தான் வந்து மெர்சிசைட்ல வந்து வேலை செய்த காலத்தில் இப்படி ஒரு சம்பவத்தை நான் கேள்விப்பட்டதே இல்லை. எத்தனையோ வீட்டு வன்முறைகளை வந்து, இது ஒரு வீட்டு வன்முறை தானே, எத்தனையோ வீட்டு வன்முறைகளை வந்து நான் பார்த்திருக்கிறேன், அட்டன் பண்ணியிருக்கிறேன், புலனாய்வு செய்திருக்கிறேன். ஆனால் இப்படி ஒரு கொடூரமான சம்பவத்தை நான் கேள்விப்பட்டதே இல்லை என்று சொல்லி அவர் தன்னுடைய குறிப்பில் வந்து, அவரும் நேற்று நீதிமன்றத்தில் வந்து தன்னுடைய கருத்தை வந்து சொல்லியிருக்கார். அதுக்கு பிறகு மூன்று பொம்பளை பிள்ளைகள் தானே, அதில் மூத்த பொம்பளை பிள்ளை இப்போ பதினெட்டு வயசாகிருக்காம். அந்த மூத்த பொம்பளை பிள்ளை சொன்ன கருத்துக்கள் வந்து யூகேல இருக்கக்கூடிய எல்லா ஊடகங்களையும், பிபிசியில் இருந்து கார்டியன்ல இருந்து எல்லா ஊடகங்களையும் வந்திருக்குது. மிக உருக்கமான ஒரு பதிவு ஒன்றை அவ சொல்லியிருக்கிறா. என்னென்னா, தன்னுடைய அம்மா வந்து மிக அன்பானவா, சின்ன வயசுல இருந்து எங்களை பத்திரமா பாதுகாத்து வந்தவா, குறிப்பாக வந்து நாங்கள் என்ன செய்யணும் என்ன செய்யக்கூடாது, நிதி மேலாண்மை, காசை வந்து எப்படி ஹேண்டில் பண்ணணும், இந்த மாதிரி நிறைய விஷயங்களை வந்து எங்களுக்கு சொல்லி தந்தவா. அப்பா வந்து இப்படி செய்வார்னு சொல்லி நாங்கள் எதிர்பார்க்கவே இல்லை. ஒரு அப்பா வந்து குடும்பத்தை பாதுகாக்கிற ஒரு ஆளாக இருக்கணும், குடும்பத்தை வந்து அழிக்கிற ஒரு ஆளாக இருக்கக்கூடாது. ஏன் இப்படி அப்பா செய்தாருன்னு சொல்லி எங்களால் புரிஞ்சு கொள்ளவே முடியலை. அப்பா இப்படியான ஒரு செயலில் ஈடுபடும் வரைக்கும், அதாவது அம்மாவை கொலை செய்யும் வரைக்கும் நாங்கள் அப்பா வந்து நேசிச்சு கொண்டு தான் நாங்கள், அப்பா எங்களுக்கு பிடிக்கும் என்று சொல்லி அந்த பிள்ளை வந்து நிறைய கருத்துக்களை வந்து சொல்லியிருக்குது. அது எல்லா ஊடகங்களையும் வந்து வந்திருக்குது. இதுதான் சம்பவம். அதோடு அந்த பிள்ளை இன்னும் ஒரு வசனம் சொல்லியிருக்குது, இப்போ வந்து எங்களுக்கு அம்மா இல்லை, அப்பா இல்லை, எங்களோட வீடு இல்லை, எங்களோட வாழ்க்கையே இல்லை என்று சொல்லி அந்த பிள்ளை வந்து தன்னுடைய கருத்தை வந்து சொல்லியிருக்குது. யோசிச்சு பார்த்தோம் என்று சொன்னால் குடும்பங்களுக்குள்ள வந்து ஆயிரம் பிரச்சனைகள் வரத்தான் செய்யும். கணவன் மனைவி இடையில வந்து பிரச்சனைகள் இருக்கத்தான் செய்யும். பிரச்சனைகள் இல்லாமல் எங்கேயாவது ஒரு குடும்பம் இருக்கு அந்த உலகத்தில்? கடைசி வரைக்கும் இல்லை. ஆனால் குடும்ப பிரச்சனைக்கு வந்து நீங்கள் கொலை தான் தீர்வுன்னு சொல்லி முடிவெடுத்துட்டீங்கன்னு சொன்னால், அந்த கொலையை வந்து நீங்கள் செய்துட்டீங்கன்னு சொன்னால், அதுக்கு பிறகு நீங்கள் என்ன காரணம் சொன்னாலும் என்ன காரணம் சொன்னாலும் என்ன விளக்கம் சொன்னாலும் அது எடுபடாது. இங்கால ஒரு பக்கம் கொலை, அதுக்கு ஈக்குவலாக மற்ற பக்கம் காரணங்களை சொன்னால், இந்த காரணங்கள் அது நீங்கள் நூறு காரணம் சொல்லலாம், நூற்றம்பது காரணம் சொல்லலாம், ஆயிரம் காரணங்கள் சொன்னாலுமே வந்து ஒரு நாளுமே எடுபடாது. இந்த உலகத்தில் எந்த சட்டத்திலையும் அது எடுபடாது. ஏன்னு சொன்னால் அந்த கொலை சம்பவம்ன்றது ஒரு அல்டிமேட், அதுதான் முடிஞ்ச முடிவு. ஒரு மனிதருடைய வாழ்க்கையை வந்து முடிஞ்சுது. எனவே அந்த ஒரு செயலில் ஈடுபட்டுட்டு நான் இதுக்காகத்தான் செய்தனான், அதுக்காகத்தான் செய்தனான், பிள்ளைக்கு சாமத்தி விட்டு கூப்பிடையில, பிள்ளையோட கதைக்க விடையலை என்று சொல்லி சொல்றது வந்து ஒரு நாளுமே எடுபடாதுன்றதான் நாங்கள் தெரிஞ்சு வச்சுக்கொள்ள வேண்டிய விஷயம். இப்போ இவருக்கு வந்து மனைவியில கோபம் இருக்குது, அந்த கோபத்தில் நியாயம் இருக்கலாம், பிள்ளைகளை பார்க்க விடையில, சாமத்தி விட்டு கூப்பிடலன்னு சொல்லி அதுக்காக நீ போய் மனைவியை கொலை செய்தா அதுக்கப்புறம் அந்த மூன்று பிள்ளைகளுக்கும் அம்மா இல்லையேன்னு. இப்போ உங்களுக்கு மனைவி இல்லாமல் போகிறது அது வேற பிரச்சனை, அது டசன்ட் மேட்டர். ஆனால் அந்த மூன்று பிள்ளைகளுக்கும் ஒரு இருக்கிறது ஒரே ஒரு அம்மா தான். அந்த அம்மா இல்லாமல் போகும்போது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும், நீங்கள் கொலை செய்தால் கட்டாயம் நீங்கள் ஜெயிலுக்காம போவீங்க. இந்த யூகேல தப்பலாமா? விடுவினமா? விடவே இல்லாது. அல்லது லஞ்சம் கொடுத்து தப்பலாமா? தப்பவே இல்லாது. பிடிச்சா ஜெயில் தான் கட்டாயம். அது தெரியாமல் பின் விளைவுகளை பற்றி யோசிக்காமல் இவர் இந்த சம்பவத்தில் ஈடுபட்டார் என்று சொல்லி அதையும் ஜட்ஜ் குறிப்பிட்டிருந்தவர். எனவே பின் விளைவுகளை பற்றி யோசிக்காம இப்படி ஒரு வேலை பார்த்து கடைசியாக அந்த பிள்ளை சொன்னது உண்மைதான். அந்த பிள்ளைகளுக்கு வந்து அம்மாவும் இல்லை அப்பாவும் இல்லை, மூன்று பிள்ளைகளும் வந்து இப்போ அந்தரிக்க போயினோம். இனி அந்த மூத்த பிள்ளை தான் குடும்பத்தை வந்து பார்க்க வேண்டி இருக்குது. இப்படி ஒரு இக்கட்டான சூழ்நிலை வந்து உருவாகி இருக்குது.
ஏன் இப்படியான ஒரு செயல் வந்து எங்கட சமுதாயத்துக்குள்ள எங்கடைய ஆக்களுக்குள்ள நடக்குதுன்றது உண்மையில ஏற்றுக்கொள்ளவே முடியாத ஒரு விஷயம். எங்களுக்கு எவ்வளோ பிரச்சனைகள் இருக்குது, எங்களோட இனத்துக்கு எவ்வளோ பிரச்சனைகள் இருக்குது, நாங்கள் கடந்து வந்த பாதை என்ன, நாங்கள் பட்ட துன்பங்கள் என்ன. லண்டனுக்கு வந்து இப்போ வெளிநாட்டுக்கு வர வாய்ப்பு எல்லாருக்கும் கிடைக்குமா? யோசிச்சு பாருங்க. இலங்கையில் எத்தனையோ லட்சக்கணக்கான ஆட்கள் வந்து ஏங்கி கொண்டு என்றைக்காவது ஒரு நாளைக்கு யூகேக்கு போக மாட்டோமா, என்றைக்காவது ஒரு நாளைக்கு லண்டனுக்கு போக மாட்டோமான்னு சொல்லி ஏங்கி கொண்டு எத்தனையோ பேர் இருக்கணும் வெளிநாட்டுக்கு வர முடியாமல். அப்போ எங்களுக்கு இங்கே ஒரு வாழ்க்கை வந்திருக்கு. நாங்கள் அதுவும் லிவர்பூல் மாதிரி ஒரு அழகான இடத்துல இருந்தோண்டு யாராவது இப்படியான வேலைகளை செய்வினோமா? எனவே ஒன்றுமே சொல்ல முடியாது. கிடைச்ச வாழ்க்கையை வந்து வாழ தெரியலன்றதான் இதில் சுருக்கமான விஷயம். இப்போ யோசிச்சு பார்த்தோம்னு சொன்னால் அந்த பொம்பளை பிள்ளையோட சாமத்திய வீட்டுக்கு கூப்பிடலன்றதான் இவர் கொலை செய்ததுக்கான காரணம் சொல்றார். அது அப்படியே கொஞ்சம் பொறுமையாக இருந்துட்டு ஓகே அது கஷ்டம்தான், பெத்த தேப்பனுக்கு பிள்ளையோட சாமத்திய வீட்டுக்கு போக முடியலன்றது கஷ்டம்தான், இல்லைண்டு இல்லை. ஆனால் கொஞ்சம் சகிச்சு கொண்டு பொறுமையாக இருந்தால் அடுத்த மூன்று பொம்பளை பிள்ளைகளுக்கு நீங்கள் கல்யாணமே செய்து வைக்கலாமே உங்களோட தலைமையில. பிறகு அந்த பிரச்சனையெல்லாம் கொஞ்சம் சுமூகமாக தீர்ந்து அவாவும் கொஞ்சம் மனமிறங்கி வந்து இப்போ இந்த அந்த பிரச்சனை ஒரு மாதிரி தீர்ந்துட்டுன்னு சொன்னால் அந்த மூன்று பொம்பளை பிள்ளைகளுக்கும் நீங்கள் கல்யாணமே செய்து வைக்கலாமே உங்களோட தலைமையில. யார் வேணான்றது யோசிச்சு பாருங்க. இப்போ ஜெயிலுக்குள்ள இருந்தோன்னு என்ன செய்ய போறீங்களோ? ஒன்றுமே செய்ய முடியாதுன்னு. எனவே ஒன்றுமே செய்ய முடியாது, எல்லாமே முடிஞ்சு போச்சு. அந்த மூன்று பொம்பளை பிள்ளைகளை நினைக்கத்தான் கவலையா இருக்குது. இனி அதுகளுடைய எதிர்காலம் தான் ஒரு கேள்விக்குறியாக இருக்கிறது. எனவே இந்த ஒரு சம்பவம் தொடர்பாக நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள், உங்களுடைய கருத்துக்கள் என்ன என்பதை மறக்காமல் கீழே எழுதுங்கள். மீண்டும் சந்திப்போம் உறவுகளே. நன்றி, வணக்கம்.